NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா rahu ketu peyarchi பற்றி தான் பார்க்க போகிறோம். rahu ketu peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பொதுவாகவே வந்து பாருங்கள், ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் நகரக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸ் நகரும். ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லுவாங்க, பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கிடையாது. பாம்பினுடைய தலைப்பகுதி தான் ராகு, பாம்பினுடைய உடல் மற்றும் வால் பகுதி தான் கேது. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. அது என்ன காரணம்னா, ராகு வந்து இருக்கிற இடத்த, அந்த ராகு கேது வந்து இருக்கிற வீட்டு அதிபதி போல் செயல்படுவாங்க. எப்பயுமே வந்து பாருங்கள், ஒரு வீட்டில் ராகுன்னுனாலும் அது அதுக்கு ஆப்போசிட் வந்து நூற்றி ஐம்பது டிகிரி ஒன் எயிட்டி டிகிரி கேது நிற்பார். கேது எங்கே இருக்காரோ அதுக்கு நூற்றி ஐம்பது டிகிரி ஒன் எயிட்டி டிகிரி ராகு இருப்பார். அவங்களுக்கு வந்து சொந்த வீடே கிடையாது. ராகு வந்து திருப் திருப்தியே படுத்த முடியாதுங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா ராகுன்னு சொல்லும் போதே ஒரு பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா ஆசை தூண்ட வைக்கிற கிரகம், மாய வலையை விரிக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. கேது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த தடை பண்ணுவார். சிதைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கேது தான். தடை பண்ணுற கிரகமே கேது தான். பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறது, பெருசாக ஆசைப்படுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட அமைப்பு தான். அப்போ rahu ketu peyarchiங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கப்படுது. சரிங்களா? இப்போ sani peyarchi எந்த மாதிரி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் rahu ketu peyarchi. சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு வந்து ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அவங்க கூட ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் போலமே இப்படி மாறிடுவார் ராகு. பச்சோந்தி கிரகம்னு சொல்லுவாங்க. ராகு அப்படி தான், கேது அப்படி தான். நவகிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்டுன்னா கேது தான். ஒம்பது கிரகங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்த பிளானட் வந்து பார்த்திங்கன்னா கேது தான். ஏன்னா அது கேது வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் தசையை நடத்தும். ஒரு இடத்துல கேது நின்று சனியோட தொடர்பு செவ்வாயோட தொடர்புலாம் நடந்துருச்சுன்னா, கேது கிடச்சிருச்சுன்னா இருக்கிற இடத்த சிதைச்சு போயிட்டே இருப்பார். தடை பண்ணுற கிரகமே கேது தான். ராகு வந்து பதினெட்டு வருஷம். ராகுக்கு வந்து ராகு மகாதசை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷம் த தசை நடத்தும். ஒருத்தர் பெரிய பணக்காரனாக மாறணும், ஒரு மிகப்பெரிய செல்வந்தரனாக மாறணும், பெரிய ஒருத்தர் ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்காருன்னா அவங்க ஜாதகத்தில் ராகு நல்லாயிருக்கும். ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோடீஸ்வரனாக ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பெரிய விஐபியோட ஜாதகம்லாம் பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும். ஒன்றுமே இருக்காதுங்க, ஒன்றுமே இருக்காது, கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது, நான் பிளாட்ஃபார்மில் நின்றுருக்கிற மா அந்த அளவுக்குலாம் இருப்பாங்க. லைஃப் அப்படி இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை வரும்போது ஆலையை மாற்றி விட்டுரும். ஒரு கோபுர உச்சி கொண்டு போய் உட்கார வைக்கிற உட்கார வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். கேது வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் திசை நடத்தும். ஆன்மீகம், ஒரு சில பேர்லாம் பாருங்கள், அந்த ஆன்மீகத்தில் போய் ஈடுபாடு இருக்கிறது, சாமி நம்பிக்கை இருக்கிறது, தியானம் தவம் அந்த அந்த இதில் போய் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கேது திசையில் தான் நடக்கும். கேது வந்து இருக்கிற இடத்த சிதைச்சிருவார், தடை பண்ணுவார். ஒரு விரக்திக்குண்டான கிரகம் கேது தான். கேதுக்கு வந்து ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு கிரிப்பு இருக்காது.
ஒரு விரக்தி கேது கொடுக்கும். ராகு வந்து சுகபோகத்தை கொடுக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் அனுபவிக்கிறது, சுகபோக வாழ்க்கை, லக்ஸூரியான வாழ்க்கை, ஆசை தூண்ட வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். அப்போ ராகு கேதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான கிரகங்கள். அவர் யார் கூட சேர்ந்தாலும் அவர் போல் மாறிடுவார். எந்த கிரகத்தோட பா பார்வை விழுகுதோ அந்த கிரகத்தோட அப்படியே ராகு கேது பிரதிபலிக்கும். எந்த நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறோ அந்த நட்சத்திர அதிபதி போல் செயல்படுவாங்க. அந்த மாதிரி ராகு கேது பற்றி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது ராகு கேது. சரிங்களா? நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இந்த rahu ketu peyarchi இருக்கும், என்னென்ன பலனை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி mithunam. மிதுன ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்துட்டார். பத்தாம் இடத்துக்கு சனி வந்துட்டார். உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட அமைப்பு இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இந்த பதினெட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு rahu ketu peyarchi நடந்துடும். ராகு வந்து எங்கே இருக்கார்? உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். கேது வந்து நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார். இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தெட்டுக்கு rahu ketu peyarchi நடக்கும். அப்போது வந்து மீனத்தில் இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு வந்துடுவார், ஆன்டி கிளாக் வைஸ் வருவார். கன்னியில் இருக்க கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இது ஒரு நல்ல ஒரு பயிற்சிங்க, rahu ketu பயிற்சிங்க. கவலையப்படாதீங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா துடிப்பானவர்களாக இருப்பீங்க. நகைச்சுவை தோற்றம், அதாவது அந்த காமெடி சென்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது வந்து உங்களை பார்த்தாலே அடுத்து உங்களுக்கு பிடிக்கும். நட்பு ரீதியாக பழகுவீங்க. நல்ல ஒரு நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா அது மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கிடைச்சிருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா உங்கள் ராசி சின்னமே வந்து பார்த்திங்கன்னா இரட்டையர்கள். உங்களால் தனித்து செயல்பட முடியாது. கூட யாரோ இருக்கணும்னு நினைப்பீங்க, யார் கூட சேர்ந்து தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களோட கேரக்டர் அப்படி தான். இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க. நண்பர்களுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்க, உதவி செய்வீங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா படிக்காத மேதைன்னு சொல்லலாம். ஏன்னா புதனுடைய வீடுங்கிறனால படிக்காத மேதைன்னு சொல்லலாம். படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திறமையும் அறிவு இருக்கோ அதே அளவுக்கு தான் படிக்காதவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா புதன்கிறது புத்திக்குண்டான கிரகம், அறிவுக்குண்டான கிரகம். அப்போ புத்திசாலியாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க, அறிவாளியாக இருப்பாங்க, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வர்றாரு. பாகிஸ்தானத்துக்கு ராகு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஒம்போதில் ராகு இருக்கக்கூடாது தான். ஆனால் இப்போ குருவோட பார்வையில் இருக்கிறதுனால இது குரு வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவார் ராகுவை. அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய தொந்தரவு, சில ஹெல்த் பிரச்சனை இந்த மாதிரி வரும். ஆனால் வேறு பெரிய பாதிப்பெல்லாம் வராது. மற்றபடி நீங்கள் வெளிநாடு போகிறது, ஒம்போதில் ராகு வந்து குரு பார்வை வந்துட்டாலே தூர பிரயாணம், வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வேலை விஷயமா தொழில் விஷயமா அப்ராடு போகிறது அத்தனையுமே உங்களுக்கு கிடச்சிரும், உங்களுக்கு அமையும்.
பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு வீசா கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வீசாவில் நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்க, வீசா வந்து கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைம் உங்களுக்கு வீசா கைக்கு வரும். சரிங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறனால ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணியஸ்தானங்களுக்கு போகிறது, மனசுக்கு பிடிச்ச ஊர், மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒம்போதில் இருக்கிற ராகு குரு பார்வையில் இருக்கிறனால கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா ஒம்போதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல், தூர பிரயாணம். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் போய் படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளியூரில் போய் படிக்கிறது, ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாக இந்த ஒம்போதில் இருக்கிற ராகு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு ராகுங்க, அது பெருசாக உங்களுக்கு கெடுக்கவே கெடுக்காது. குரு பார்வையில் இருக்கிற ராகு கண்டிப்பாக கெடுக்காது. சரிங்களா? பத்தில் வேறு உங்களுக்கு சனி இருக்கார், தொழிலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு பிக்கப் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே மிதுனராசிக்காரங்க ஒரு ரெண்டரை மூணு வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த டைமில் இந்த rahu ketu peyarchi உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால, கூட உங்களுக்கு sani peyarchi நல்லா இருக்கிறனால, ராசிக்கு குரு வர்றதுனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ராசியில் இருக்க குருவெல்லாம் ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் நடக்கும், அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கும். நம்ம rahu ketu peyarchi மட்டும் பார்க்காம மற்ற சேர்த்தி கிரகத்தோட பயிற்சி சேர்த்து வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கார். ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதில் இருக்கிற ராகு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ட்ராவலிங் விஷயங்களெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. சரிங்களா? மேல் படிப்புக்காக வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக நீங்கள் போகலாம். இப்போ கேது வந்து பாருங்கள், கேது வந்து மூணாம் இடத்துக்கு வர்றார் மிதுன ராசிக்கு. இது மூணாம் இடத்துக்கு கேது வர்றது ஒரு முயற்சி ஸ்தானத்துக்கு கேது வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, சிறப்பான ஒரு அமைப்பு. மூணாம் இடத்துக்கு வர்ற கேது வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார், தைரியத்தை அதி அதிகப்படுத்துவார். விடாமுயற்சியோடு செயல்படுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்க கேது தான். அப்போ கேது வந்து உங்களை ஒரு உந்துதல் கொடுப்பார். அடுத்த கட்டத்துக்கு போகிறக்காக ஒரு முயற்சி எடுக்கிறது, இல்லை பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் வெளிநாடு போகிறது, இல்லை பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மூணாம் இடத்துல இருக்க கேது கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க. அடுத்தவங்களோட உதவி ஆதரவு கிடைக்கிறதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். தொழில் நல்லா போகும், கவலைப்பட வேண்டாம். பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு எடுத்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் பாவகிரகம் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அது ஒரு பாதுகாப்பு, ஒரு சேஃப்டின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தால் சரி, திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறீங்களா, சக்ஸஸ் ஆகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கும். தொழிலை பெருசுப்படுத்துறதுக்காக, தொழில் விரிவாக்கம் செய்யறதுக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் வேலை இன்டர்வியூ, வேலைக்கு இன்டர்வியூ வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுற அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த டைம்லலாம் பாருங்கள், மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இந்த rahu ketu peyarchi plus குரு பயிற்சி ப்ளஸ் சனி பயிற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? நல்ல ஒரு பயிற்சி தான், கவலைப்படாதீங்க. மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லிடலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ராகு ஒரு முக்கியமான கிரகம், கேது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல்லான கிரகம். இப்போ ராகு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு அந்த சூரியன் ராகு, சூரியன் கேது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ கும்பராசியில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் இருக்கக்கூடாது. சிம்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோ சந்திரனோ செவ்வாயெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரத்த உறவினர்களால் பகை ஏற்படுறது, விபத்து சந்திக்கிறது, அப்பா அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கே கண் சம்பந்தமான பாதிப்பெல்லாம் வரும். அப்போ சிம்ம ராசியில் கிரகம் எதாவது இருக்கா அவங்க பிறப்பு ஜாதகத்தில், கும்ப ராசியில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, லைஃப்பில் எப்போ உங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்போ போவீங்க, எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், கெட்ட நேரமாக இருக்கும் போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.